மருத்துவ செலவு கவலை இனிமேல் இங்க இல்ல. பாரத பிரதமருடைய ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் அதனால பயனும் பெற்றிருப்பீங்க. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த திட்டத்துக்காகவே நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களை கைகூப்பி வணங்குறாங்க. இந்த திட்டத்தை பத்தி தெரியாத சில பேருக்கும் ஒரு சின்ன இன்ட்ரோ. இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுடைய மருத்துவ செலவை ஐந்து லட்சம் வரைக்கும் நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Aadhaar card, licence, ration card. இந்த திட்டத்தை பத்தி மேலும் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய வெப்சைட்ல போய் பார்க்கலாம். மருத்துவ செலவு கவலை இனிமேல் இல்லை, மோடி இருக்க பயமே. மத்திய அரசின் நவோதயா பள்ளிகளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல இந்த பள்ளிக்கூடம் கிடையாது. திராவிட அரசுகள் வர விடல. நவோதயா பள்ளிகள்ல ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்வி, ஒன்பதாம் வகுப்புல இருந்து அறுநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் தான் கல்வி கட்டணம். அது மட்டும் இல்லாம எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு இலவச கல்வி, பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புற மாணவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் முன்னுரிமை கொடுக்கறாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தா நம்ம திராவிட அரசாங்கம் வரவிடுமா? இவங்களை கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கா இல்லையா? அதை அவங்களால தடுக்க முடிஞ்சதா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கடந்த ஆண்டு நடந்த பத்தாம் வகுப்பு தேர்வுல முப்பத்தி ஆறாயிரம் மாணவர்கள் தமிழ் பாடத்திட்டத்துல ஃபெயில் ஆயிருக்காங்க. நீங்க அரசியல் பண்ணுங்க, அவியல் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனா கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அமைந்தவுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு நவோதயா பள்ளிகள் நிச்சயமாக திறக்கப்படும்.
விமனா இருந்தா போதும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து த்ரீ லேக்ஸ் லோனா கொடுக்குறாங்க, பிப்டி பர்சன்டேஜ் சப்சிடியும் கொடுக்குறாங்க. இது புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆல்ரெடி ஒரு பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே இந்த லோன் எலிஜிபிளா தான் இருக்கு. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதுலாம் உத்தியோகினி ஸ்கீம்ல போய் அப்ளை பண்ணும். பக்கத்துல இருக்கிற பேங்க்ல போய் இந்த ஸ்கீம்ல நான் அப்ளை பண்ணணும்னு சொன்னாலே அவங்களே அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஆனா கூடவே நீங்க என்ன பிசினஸ் பண்ண போறீங்க, எப்படி பண்ண போறீங்க, இப்படி எல்லாத்தையுமே அவங்க கிட்ட எலாபரேட் பண்ணணும். இதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டையுமே நீங்க கொடுக்கணும். ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அது எல்லாருக்கும் கிடையாது. ஹேண்டிகேப்டா இருக்கக்கூடிய பெண்களுக்கும் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கும் மட்டும் இந்த ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. மிச்ச ஜெனரல் கேட்டகரியில வர எல்லாருக்குமே ten to fifteen percentage interest இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி விடோஸ் மற்றும் ஹேண்டிகேப்டா இருக்கிறவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் சப்சிடியை கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி மற்றும் ட்ரைபல் விமன்ஸ்க்கு வந்து பிப்டி பர்சன்டேஜ் சப்சிடி கொடுக்குறாங்க. மிச்ச ஜெனரல் கேட்டகரியில வரவங்களுக்கு சப்சிடியும் கிடையாது. ஸோ சேவ் பண்ணிக்கோங்க, இன்வெஸ்டோகிராம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணும் அப்படின்னு ஆசை இருக்கா? இல்ல ஆல்ரெடி நான் ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேங்க்ல லோனும் பிளஸ் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சப்சிடியும் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீமோட பேர் வந்து பிஎம்எஃப்எம்இ அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? விவசாயிகள் கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ற பொருட்கள் எல்லாம் மக்கள் கிட்ட வர்றதுக்குள்ளேயே முப்பது சதவீத பொருட்கள் வந்து அழுகி போயிருதுங்களா, வீணா போயிருதான். சோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா நீங்க அந்த பொருட்களை மதிப்பு கூட்டுற மாதிரி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த லோனுக்கு நீங்க வந்து எலிஜிபிள் ஆவீங்க. இதுல தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சப்சிடி வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுல மினிமம் லோன் வந்து நீங்க ஒன் லேக் வாங்கலாங்க. மேக்ஸிமம் லோன் வந்து ஒன்பது கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கலாங்க. நீங்க தனிநபராவும் பண்ணலாம், குரூப் ஆஃப் பீப்புளும் சேர்ந்து பண்ணலாங்க. தனிநபரா இருந்தீங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்க எலிஜிபிள் ஆகுறீங்க. இல்ல நான் குரூப்பா பண்றோம் அப்படின்னா ஒன்பது கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். நீங்க கொடுக்குற உங்க ப்ராஜெக்டோட டீடைல்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து வந்துருங்க. பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க தேவை கிடையாது, நீங்க லோன் வாங்கிக்கலாம். இல்ல நான் பத்து லட்சத்துக்கு மேல லோன் வாங்குறேன் அப்படின்னா நீங்க வந்து டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இது ஷார்ட் வீடியோ அப்படிங்கறதுனால ஒரு சில விஷயங்களை தான் நான் கவர் பண்ணிருக்கிறேங்க. இதை பத்தி ஃபர்தரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. நீங்க ஆன்லைன்ல கூட அப்ளை பண்ணலாங்க. உங்களுக்கு ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.